உன்னதமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் மென்மேலும் எல்லா நிலைகளிலும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வைப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஆமோஸ் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனம். உங்கள் குமாரரில் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் உங்கள் வாலிபரில் சிலரை நசரேயராகவும் எழும்ப பண்ணினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த இடத்திலே கவனிக்கும் பொழுது இஸ்ரவேலருடைய அல்லது தேவ ஜனங்களுடைய அந்த மீறுதல்கள் நிமித்தம், அவர்களுடைய அக்கிரமங்கள் நிமித்தம் ஆண்டவர் அந்த ஜனத்திற்கு செய்யப்போகிற அந்த தீங்கான காரியத்தை அவர்கள் அறிந்து உணர்ந்து தங்களை செவையாக்கி கொள்ள வேண்டும் அல்லது திரும்பிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற அந்த உணர்வை ஊட்டுவதற்கு ஆண்டவர் இந்த தீர்க்கதரிசியை பயன்படுத்துவதை நாம் காண முடிகிறது. ஆண்டவருடைய அழைப்பை, ஆண்டவருடைய இரட்சிப்பின் மீட்பின் அழைப்பை அவர்களுக்கு கொடுத்து வனாந்திரத்திலே அவர்களை வழிநடத்தி வருகிற அந்த விசேஷித்த அந்த உன்னதமான நடத்துதலையும் அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி, அவர்கள் செய்கிற அக்கிரமங்கள் நிமித்தம் ஆண்டவர் அந்த இடத்திலே அவை செய்கிற அந்த தீய அந்த தண்டனைகளை குறித்தும் ஞாபகப்படுத்தி இன்னொன்றை ஞாபகப்படுத்துகிறார். அந்த சு புறஜாதிகள் நடுவிலே நான் உங்களை அழைத்து வரும் பொழுது உங்களுடைய குமாரர் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் நசரேயராகவும் நான் எழும்ப பண்ணினேன் என்று சொல்லி அந்த அழைப்பை குறித்தும் அங்கே சொல்லுவதை காண முடிகிறது. தகுதி இல்லாத சூழ்நிலையில் இருந்த உங்கள் குமாரரை நான் அழைப்படி அழைத்து அவை உங்களை தகுதியாக்கினேன் என்று ஆண்டவர் அங்கலாய்ப்பை அங்கே வெளிப்படுத்துவதை நாம் காண முடிகிறது. மட்டுமல்ல, ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆண்டவருடைய பயங்கரமான அந்த நாட்கள் எவ்விதமான தீங்கை தேசங்களுக்கு ராஜ்யங்களுக்கு கொண்டு வரும். ஆனபடினாலே அழைக்கப்பட்டவர்கள் அந்த தீங்கிலே அகப்பட்டு போயிடாதபடி கவனமாயிருந்து தப்புவிக்கப்பட வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு கூட இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் விளம்புவதை பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, இது ஒரு மகிமையான வரப்போகிற காலங்களை குறித்த தேவ செய்தியாக இந்த வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே நாமும் அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்தவர்களாய் இருந்த உலகமாகிய எகிப்து அடிமைத்தனத்திலே நம்முடைய விருப்பத்தின்படி வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை கர்த்தர் மீட்டு வனாந்திரமும் பாழும் நிலங்களுமாகிய இந்த உலகத்தின் பயணத்திலே கைவிடாதபடி மட்டும் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நம்மை தகுதியில்லாதவ நமக்கு கிருபைகளையும் வரங்களையும் தாலந்துகளை நமக்காய் தந்திருக்கிறார். நாம் அதை புரிந்து கொண்டவர்களாய், இயேசு கிறிஸ்துவின் அன்பை நாம் ருசித்தவர்களாய், அந்த அன்பிலே நிலைத்திருந்து நாம் கர்த்தருக்கு மகிமையின் மேல் மகிமை சேர்க்கிறவர்களாக விளங்க பண்ண வேண்டும் என்று பரிசுத்த தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் ஒருவேளை நம்முடைய அழைப்பின் நோக்கத்தை உணர்ந்து கொள்ளாதவர்களாக, இல்லை இல்லை என்றால் அழைப்பை அவமான அவமானப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்றால் வரப்போகிற தண்டனை எப்படி இருக்கும் என்பதையும் இந்த பகுதிகள் மூலமாக இங்கே நமக்கு அங்கே சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய அழைப்பை உணர்ந்து கொண்டு அவருடைய நடத்துதலை நாம் உணர்ந்து கொண்டு நெருக்கமான பாதைகளிலே நடத்தினாலும் இடுக்கமான வாசல்கள் வழியே நம்மை கொண்டு சென்றாலும் கர்த்தருடைய நாமத்தினாலே கிருபையாய் ஒவ்வொரு நாளும் நிலைநிறுத்தி நித்திய ஜீவனுக்காக பாதுகாத்து வருகிற தேவ சத்தத்தை நாம் உணர்ந்து நம்முடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் ஒன்று கூட உறுதிப்படுத்தி கொண்டு நம்முடைய வழிகளை தேவனுக்கு நேராக சீராக்கி இந்த ஆவிக்குரிய பயணத்தை தொடருவோம். தேவனாகிய கர்த்தர் எல்லா காலத்திலும் நாம் நஷ்டப்பட்டு போகாதபடி தேவராஜ்யத்தை சுதந்தரித்து கொள்ள நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வரும் பொழுது எத்தனையோ பாதகங்கள், எத்தனையோ தீமைகளை கர்த்தருக்கு விரோதமாய் அவர்கள் செய்தும், அவர்கள் ஆண்டவரே தண்டனைக்குரியவர்களாயிருந்தும் அவர்களை அப்படியே விட்டுவிடாதபடி அவர்களில் சிலரை அப்போ ஆண்டவரே தீர்க்கதரிசிகளாகவும் தேவனுடைய நன்மைகளை செய்கிறவர்களாகவும் ஆண்டவரே ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாகவும் கர்த்தர் அவர்களை தெரிந்து கொண்டீரப்பா. அந்த தெரிந்து கொள்ளுதல் ஆண்டவரே கடைசி வரைக்கும் அவைகளிலே உறுதியாய் நிலைத்திருந்து தேவனுடைய விடுதலையை அனுபவிக்கவும் நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ளவும் ஏதுவானதாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் நடத்த வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். தகப்பனே, எங்களுடைய அழைப்பை குறித்து அலட்சியமாயிராதபடி, எங்களுடைய இரட்சிப்பை குறித்து கவலையற்றவர்களாயிராதபடி ஆண்டவர் நெருக்கத்தின் பாதைகளானாலும் காத்து நடத்துகிற கர்த்தரை சார்ந்து கரங்களில் ஒப்புவித்த ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் முன்னேறவும் நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ளவும் வரப்போகிற ஆபத்துகளுக்கும் பயங்கரங்களுக்கும் விலக்கி நாங்கள் காக்கப்படவும் எங்களை வழிநடத்தும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், இறங்குகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.